உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அறிவு சரியா.
இதுவும் அடுத்த செஷன் கேள்விதான், சரி இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது எப்படினாலுமே நம்ம உணர்ச்சி எப்படி இருக்கோ உணர்ச்சிக்கு தகுந்த செயல் தான் வெளியே வரும். ஒருத்தர் அமைதியா இருந்தானா அவனுடைய செயல் அமைதியா இருக்கும். கொஞ்சம் பரபரப்பாவோ அல்ல ஏதாவது டென்ஷன்ல இருந்தான்னு சொன்னா நம்முடைய செயலும் அதுக்கு தகுந்த மாதிரி வரத்தான் செய்யும். இப்ப நாம வந்து செயல்ல நம்ம சரி பண்றதுக்கு நம்ம கவனத்தை செலுத்த வேண்டியதுதான். உங்க டென்ஷனை சரி பண்றதுக்கு நீங்க செலுத்தணுமா? உங்க பரபர உங்களுடைய இப்ப நமக்கு வந்து என்னன்னு சொன்னா நம்முடைய உணர்ச்சிகளை நம்ம சரி பண்றதுக்கு நமக்கு வேலை இருக்குதா இல்லையாங்கிறது தான் நமக்கு கேள்வி. இப்ப இதே மாதிரிதான் ஒருத்தர் இன்னைக்கு வந்திருக்காரா வரலையான்னு தெரியல, ஒரு நண்பர் அவர் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நாள் போன் பண்றாரு. நான் வந்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரொம்ப அமைதியா இருக்கிறேன், ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. என்ன பிரச்சனைனா, இப்ப நான் வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு அங்க ஒரு மீட்டிங்ல நான் அட்டன் பண்ணணும். ஏன்னா அரை மணி நேரம் தான் இருக்கு, பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கேன். நானும் எவ்வளவு நேரம்னா 1.5 மணி நேரமா பஸ்ஸு காத்துட்டு இருக்கேன், ஒரு பஸ் கூட வரல. ஏன்னா நான் வந்து 30 கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி போனேன், ஏன்னா அரை மணி நேரம் தான் இருக்கு. எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. நான் இவ்வளவு நாள் இவ்வளவு அமைதியா இருந்தேன்னா இப்போ எனக்கு இப்படி டென்ஷன் வருது, டென்ஷன் வரலாமா எனக்கு, ஏன் இப்படி டென்ஷன் வருது நீ சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா உண்மையிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையை முடிக்க வேண்டியிருக்கு. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, ரொம்ப சீரியஸான கண்டிஷனுங்கிற மாதிரி இருக்கும்போது இப்ப நமக்கு வந்து என்ன ஒரு டென்ஷன் வந்தா தான் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னா நமக்கு டெசிஷன் எடுக்க முடியும். முக்கியமான வேலைன்னு சொன்னா ஒரு காரை கூட எடுத்துட்டு போயிடலாம். அப்ப நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு செயலை தூண்டுறதுக்கு அந்த டென்ஷன் கூட உதவி பண்ணும். இப்ப நம்ம அதான என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப நீங்க அந்த ஒரு பஸ்ஸை வரல, ஒரு இடத்துக்கு போக முடியலன்னு சொல்லி டென்ஷன் ஆகுறதுங்கிறது நேச்சுரல். ஏன்னா உங்களுக்கு தூண்டுதலுக்கு அது அப்படிதான் வரும். இப்ப நீங்க வந்து கார் பஸ் வரலையே கார் வரலையேன்னு சொல்லி நீங்க டென்ஷனா நீங்க சொன்னா பிரச்சனை இல்லை. இப்ப டென்ஷன் வருதேன்னு சொல்லி டென்ஷனுக்கு எதிராக நீங்க டென்ஷன் ஆகுறதான் பிரச்சனை. அதனால நீங்க டென்ஷனுக்கு எதிராக டென்ஷன் ஆகாதுங்க, டென்ஷனை ஏற்றுக்கிடுங்க. டென்ஷனை நீங்க சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க அதை அது போக்கில் விட்டுருங்க, அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க, வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க உங்களுக்கு சப்போஸ் வந்து அந்த தேவை இருந்தா டென்ஷனை பயன்படுத்தி ஒரு காரை எடுங்க. இல்லை அந்த அளவுக்கு ஒரு பிரியமான முக்கியமான வேலை இல்லைன்னு சொன்னா நீங்க அதில் விட்டுருங்க, நீங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். இதுல என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம உணர்ச்சிகள் வரத்தான் செய்யும். நம்ம எவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தாலும் எவ்வளவுதான் பண்ணினாலும் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உணர்ச்சிகள் வரத்தான் செய்யும். ஆனா வர்ற உணர்ச்சிகள் தானாவே போயிடும். இப்ப நாம என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னா இந்த உணர்ச்சிகளும் வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு கொஸ்டின் வரும் பொழுது நம்மள அறியாமலே உணர்ச்சிகளை சரி பண்ணணுங்கிற ஒரு அவசியத்துக்கு நம்ம போயிடுறோம். அப்ப உணர்ச்சிகளை சரி பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை.
உணர்ச்சிகள் அது எப்படி இருந்தாலும் இருந்ததுன்னா நம்ம வந்து அது உணர்ச்சிகளை சரி பண்ணணும்னு நினைச்சாலே அது உணர்ச்சிகளை இன்னும் கொஞ்சம் தான் மல்டிப்ளை, இன்னும் கொஞ்சம் தான் பவர்ஃபுல் ஆயிரும். நம்ம ஒண்ணுமே பண்ண பண்ணல, எதையாவது பண்ண பண்ண அந்த உணர்ச்சிகள் ப்ராப்ளம் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ உணர்ச்சிகள் சரியா இல்லை, செயல் அதனால பாதிக்கப்படும் சொன்னா பாதிக்கப்படத்தான் செய்யும். அது என்ன செய்ய முடியும்? நம்ம அது வந்து நம்ம வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில நம்ம இருந்தோம்னு சொன்னா உணர்ச்சிகள் செயல்களில் சில பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். இப்போ அதையும் நம்ம அந்த பாதிப்பை ஏற்றுக்கிடத்தான் செய்யணும். இப்ப அந்த உணர்ச்சிகள் வந்து அந்த செயல் பாதிக்கவே படக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சு செயல் வந்து பெர்ஃபெக்டாவே இருக்கணும்னு சொல்லி ரொம்பவும் நம்ம நினைக்க நினைக்க இன்னும் கொஞ்சம் தான் டென்ஷன் அதிகமாயிட்டு தான். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, ஆனா மொத்தத்துல நமக்கு வந்து இந்த உணர்ச்சிகள் இந்த மனோரீதியான பகுதிகளை நீங்க வந்து டோட்டலா நீங்க விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து காலப்போக்கில் உங்களுடைய செயல்பாடுகளுடைய அம்சமே ஒரு பரிமாணமே கூட கூட மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு இந்த மாதிரி உணர்ச்சிகள் தான் வரணும்னு கூட அவசியம் இல்லை. உணர்ச்சிகள் வராமலே கூட நீங்க செயல்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட வரலாம். உதாரணமா இதே மாதிரிதான் நாங்கள் ஒரு தடவை இந்த திருவண்ணாமலையில ஒரு வழக்கம் ஒரு வருஷமும் 2 மாசம் இருந்துகிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு தடவை வந்து 2 இடத்துல சத்சங்கம் பண்ணிட்டு இருக்கோம். வேற ஒரு இடத்துல சத்சங்கம் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் இருட்ட போற நேரம். அப்ப நாங்கள் கொஞ்சம் லேடிஸும் நாங்களும் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு முன்னால ஒரு 4-5 நாய் எங்களை பார்த்து ஆக்ரோஷமா ஓடி வருது. அப்போ அது பார்த்த உடனே ஒரு கிட்டத்தட்ட பயம் வரல, ஒரு எச்சரிக்கை உணர்வு வருது. அப்போ ஒரு சத்தம் போட்டு ஒரு சத்தத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டு அதை எதிர்கொள்றதுக்கு நாங்கள் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அது என்னாச்சுன்னு சொன்னா அந்த நாய்கள் இப்படி ஓடி எங்களை நோக்கி ஓடி வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணி தயாரா இருந்தாலும் அது அது அதை சட்டை பண்ணல, அது எங்களை நோக்கி தான் வருது. வந்ததுன்னா என்ன ஆச்சுன்னா கடைசியில் எங்களை கடந்து வேற எங்கேயோ போயிட்டு அது எங்க எங்களுக்கு பின்னால எங்கேயோ சில நாய்கள் நிற்கும் போல தருது. அது அந்த நாய்களை பிரிச்சதற்கு நாங்க எங்களை நோக்கி வந்ததாக நினைச்சு நாங்க அதை கொஞ்சம் எச்சரிக்கையா டீல் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அது வந்து உண்மையிலேயே பயம் ஏற்படலை. அந்த நாய் வந்து வரும்போது உண்மையிலே ஒரு ஃபெரோசியஸ் டைப்ல தான் தெரியுது. ஏன்னா உண்மையிலே அது தாக்குறக்கா வருதுன்னு சொன்னாலே எவ்வளவு ஃபெரோசியஸா வரும், ஒரு ஃபெரோசியஸா தான் வருது. ஆனா அதை பார்த்தா பயம் வரல, அதை எதிர்கொள்றதுக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு இதுதான் வருது. அப்ப அதனால என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு காலப்போக்கில் நம்முடைய மனோ பரிபாகம் வந்து பயப்படுற இடத்துல பயம் இல்லாம கூட மாறிடலாம். ஆனா அதே நேரத்தில் செயல்படுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்றோம். செயல் இல்லாம போறதில்லை, வேற ஒரு பரிமாணத்துல இயங்குறோம். அதே மாதிரி ஒரு செயல்ல வந்து நம்ம மனசை புறக்கணிக்கிற ஒரு தன்மையில வந்து செயலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுது நீங்க ஒரு மன பரபரப்போட தான் டென்ஷனோட தான் செயல்படணும்னு அவசியம் இல்லை. வேற ஏதாவது ஒரு அணுகுமுறையில கூட நீங்க அந்த செயலை எதிர்கொள்ளலாம். ஆனா அதே நேரத்தில் எப்படி என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப நமக்கு வந்து நம்முடைய டென்ஷன் வந்து செயலை பாதிக்குதன்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் பாதிப்பை மல்டிப்ளை பண்ணிடும். பாதிக்க தான் செய்யும். என்ன செய்ய முடியும்? பிராக்டிக்கலா இருக்கிறத நம்ம ஏற்றுக்கிட தான் செய்யணும். அந்த மாதிரி தான் போகணும்.
ஆகுதுன்னா, இப்போ என்னுடைய தொழில சில பர்டிகுலர் ஜாப், ஒரு வேலை, அதை நான் மட்டுமே செய்ய முடியும். அப்போ எனக்கு சுப்பீரியர் பிளஸ் என்னை சார்ந்தவங்க எனக்கு ப்ரெஷர் இருக்குது. இவ்வளோ டைமுக்குள்ள நான் அதை முடிச்சாகணும். அதை முடிச்ச பிறகுதான் அவங்களால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அது நான் அந்த டைமுக்குள்ள முடிக்கணும்னா அதில் ஒரு பேரிழப்பு கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அந்த டைம்ல you make it fast அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அந்த செயல் வந்து எப்படியோ முடிக்காம போகுது. ஆனா அதே சூழ்நிலையில வேற சுப்பீரியர் என்ன சொல்றாங்கன்னா பேரை சொல்லி தோல்ல தட்டுறாங்க, you can do it, make it fast அப்படின்னு ரொம்ப சிரிச்சுட்டே சொன்னாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே சிறப்பாகவே முடியுது. இதுல எப்படி ஒருத்தர் வந்து திட்டும் போது இந்த சவுண்ட் கத்துனதுனால மனநிலை பரபரப்படைஞ்சு அந்த செயல் வந்து ஒழுங்கா முடியாம போகுது. சேம் ஜாப் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி தட்டி கொடுத்து வேலைங்கிறதுனால சிறப்பாக முடியுது. இது எப்படி எனக்கு வித்தியாசமாகும்?
இப்ப இது எப்படி சாத்தியமா இருக்குன்னு சொல்லி சொன்னா, அந்த தட்டி கொடுத்து வேளாண்னவர் ஞானியா இருந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப வேலையை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு ஒரு ஞானியா இருந்துதான் சக்சஸ்ஃபுல்லா வேலையை நடத்தணுங்கிறது இல்லை. அது வந்து ஒரு நிர்வாகிக்கும் ஞானிக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ வந்து ஞானியா இருக்கிறவங்க வந்து யார் வேணாலும் ஞானியா இருக்கலாம், ஒரு நிர்வாகி கூட ஞானியா இருக்கலாம், அது வேற விஷயம் இல்லை. நீங்க நிர்வாகியாவும் இருக்கலாம், ஞானியாவும் இருக்கலாம், அட் ஏ டைம் ரெண்டுமா இருந்தா பெஸ்ட் தான். ஆனா அதே நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு நிர்வாகத்தை சரியா பண்றதுக்கு ஒரு ஞானிகிட்ட இருந்து டெக்னிக்கலா நீங்க படிச்சிட முடியாது, அது நிர்வாகிட்ட இருந்து தான் நிர்வாகத்தை படிச்சிட முடியும். இவர் எப்படி இப்ப இது வந்து எப்படி வேலை வாங்குறதுங்கிறது வந்து அங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது அது ஒரு தனி அணுகுமுறை. அதனால நம்ம அது நம்ம இன்னொரு இதுல கூட வேற ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கூட சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம பிறகு பேசுவோம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப இதுல வந்து என்ன சொன்னா, நீங்க உங்களுக்கு நீங்களே சண்டை போட வேண்டியதில்லைங்கிறத மட்டும்தான் நமக்கு மெயின் பாயிண்ட். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு செயலை எப்படி நிர்வாகம் பண்றதுங்கிறது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச சில இதுகளையும் நான் சொல்றேன் பிறகு. ஆனா அதே நேரத்துல இது வந்து ஜெனரலா நம்ம சொல்றதா இருந்தான்னு சொன்னா, இது வந்து இது ஞானம் அவசியமே கிடையாது. நீங்க ஒரு தொழிலை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுக்கு வந்து ஞானம் கூட இல்லாத நிலையில, நீங்க லிபரேஷனே அடையாத நிலையில கூட நீங்க ஒரு தொழிலை சக்சஸ்ஃபுல்லா நான் பண்ண முடியும். ஆனா அதே நேரத்துல அந்த நிலையிலே நீங்க ஞானி ஆயிட்டீங்கன்னா உங்களை பொறுத்தளவு நீங்க நல்லா இருக்கலாம். அது வந்து நீங்க ஒரு தொழிலை சக்சஸ்ஃபுல்லா பண்ணீங்கன்னு சொன்னா அந்த தொழில் நல்லா இருக்கும். இப்ப நீங்க ஞானி ஆயிட்டீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. அப்ப நீங்க தொழிலை நல்லாவும் பண்றீங்க, நீங்க உங்களையும் நல்லா நிர்வாகம் பண்றீங்கன்னு சொன்னா நீங்க ஞானியாவும் இருக்கிறீங்க, தொழிலாவும் நல்லாவும் பண்றீங்கன்னு சொன்னா டபுள் பிளஸ்ன்னு அர்த்தம் அவ்வளவுதான். இப்ப இது வந்து நம்ம தொழிலை பொறுத்தளவுல அது வேற ஒரு அணுகுமுறை.
என் பேர் வேலுசாமிங்க, நாமக்கல்லிருந்து வரேன். என்னுடைய கேள்வியெல்லாம் அகம் புறம் பற்றி தான் இருக்கு. அதனால அடுத்த விஷயம் கேட்கிறேன். இப்போ ஒரு ஜெனரலான கேள்வி கேட்கிறேன். நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த ஞானம் அடைய பத்தி சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, ஏதோ ஒரு அந்த இருக்கும், பரவச நிலையில அப்படின்னு ஒரு
ரொம்ப எக்கோ அடிக்குது கொஞ்சம்.
Intention ஏற்படுத்துறதுனால ஸோ நம்ம என்னமோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா பட் நீங்க உங்களுடைய இப்படி புரிதல் மட்டும் இருந்தால் போதும், நம்ம எதுவும் பண்ண தேவையில்லையே. ஸோ இப்படி இருக்கிறப்ப தியானம் தான் பண்ண விட்டலாங்க கம்ப்ளீட்டா. தியானம் இல்லாமே ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. இந்த புரிதலோட எதுவுமே திருப்தி வந்துருது. ஸோ இந்த கேஸ்ல தியானம் தான் வேண்டாங்க.
அதாவது தியானங்கிறது வந்து ஒரு மனசை லயம் பண்றது. மனோலயங்கிறது தேவைதான். மனோலயம் வந்து எதுக்குன்னு சொல்லி சொன்னா நம்ம செய்யற செயல்களுக்கும் மனோலயத்துக்கும் தொடர்பு இருக்கு. மனசு வந்து கொஞ்சம் தடுமாறாம இருக்கிறது வந்து ஒரு செயலை வந்து கொஞ்சம் நிதானமா பண்றதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம ஞானத்துக்கும் லிபரேஷனுக்கும் தியானத்துக்கும் சம்மந்தம் கிடையாது ஒழிய நம்ம செய்ய வேண்டிய செயல்களுக்கு இது உதவியா இருக்கும். இப்போ ஒரு நம்முடைய மனசுடைய ஆரோக்கியத்துக்கு கூட தியானம் பயன்படும். மனசு வந்து உதாரணமா இப்போ ஒரு ஆறு மாதிரி ஓடுது, ஒரு அருவி மாதிரி விழுதுன்னு, ஒரு அருவியே விழுது. அந்த அருவி வந்து தண்ணி, நீங்க அருவி பார்த்திருப்பீங்க. அருவி விழும்போதுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 500 அடி தூரம் வரைக்கும் அதனுடைய திவலைகள்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்பார்க் அடிச்சு அப்படி போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு மிஸ்ட் மாதிரி அப்படி இந்த திவலைகளா போகும். ஏன்னா அவ்வளவு ஃபோர்ஸா விழுறதுனால. இப்ப அந்த விழுற தண்ணி வந்து தண்ணிக்கு பதிலாக ஆயில் விழுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி சிதறமா தண்ணி சிதறாது. இப்ப இந்த மாதிரி என்னன்னா நம்முடைய மனசை வந்து இப்படி இந்த மாதிரி இப்படி ஒரு டியூன் பண்ணி கொடுக்கறது தான் தியானத்தினுடைய பணி. அது மனசை வந்து சிதறாம கொஞ்சம் அப்படி கட்டுக்கோப்பா வரக்கூடிய ஒரு தன்மையில நம்முடைய தியானங்கள் வந்து உதவி பண்ணுது. அந்த மாதிரி நம்ம மனசை வந்து சில எப்படி செயல்படுதுங்கிற மாதிரி ஒரு பர்பஸுக்கு டிசைன் பண்றதுக்கு தியானம் உதவியா இருக்கும். மற்றபடி உங்களை நீங்க ரெக்ரியேட் பண்ணணும்னு நினைச்சா ரெக்ரியேஷனுக்கு கூட உதவியா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அது உதவி பண்ணும். ஆனா அது வந்து இந்த ஆஸ்பெக்டை கவர் பண்ணாது. நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கையோ லிபரேஷனையும் அதை கவர் பண்ணாது. அதனால இது வந்து சொன்னா நீங்க தியானமும் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கிடலாம். நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா லிபரேஷன்ல இருந்துக்கிடலாம். அதனால இது வேற அது வேற. நீங்க அதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுல உள்ள பிளஸ் பாயிண்ட்கள் வேணும் நல்லா இருக்குன்னு சொன்னா வச்சுக்கிடலாம். ஆனா அதை வந்து அதுல வந்து வரும் பொழுது தியானங்கள்லாம் வந்து சில பயிற்சி முயற்சிகளோட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சில லிமிடேஷனுக்கு உட்பட்டது. சில ஃபோர்ஸ்ஃபுல்லா சிலது பண்ணிட்டீங்கன்னு சொன்னா சில ரியாக்ஷன்ஸ் ஒரு ரியாக்ஷனரி எஃபெக்ட் எல்லாம் கொடுக்கும். அதை வந்து ஒரு நல்ல நிலையோட வச்சுக்கிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு உபாதை ஏற்படுத்தாத அளவுல ஒரு ஆரோக்கியத்துக்கு இடைஞ்சல் பண்ணாத அளவுல வச்சுக்கிட்டீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். டைம்.